என் நண்பர் இயேசுவா? Praise the Lord. ஆண்டவர் நம்பிக்கைக்குரியவர். தம் மகனும் நம் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நட்புறவில் பங்கு பெற உங்களை அவர் அழைத்துள்ளார். 1 கொரிந்தியர் 1:9. நம்மை எதற்கு அழைத்துள்ளாராம்? இயேசு கிறிஸ்துவின் நட்புறவில் பங்கு பெற. அதாவது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நாம் அவருடைய நண்பராக இருப்பதற்காக தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என விவிலியம் மிக தெளிவாக இந்த இடத்தில் குறிப்பிடுகின்றது. நம்மளுடைய பள்ளி நாட்களையும் கல்லூரி நாட்களையும் நம்ம திரும்பி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நல்லா தெரியும் எத்தனை பேருடைய நம்ம நண்பராக இருக்க வேண்டும் என்று நம்ம நினச்சிருக்கிறோம். ஆனால் அவர்கள் அவர்களது குரூப்பில் நம்மை ஏதோ ஒரு காரணத்திற்காக சேர்க்காமல் இருந்த காரணத்தினால் எவ்வளவு மனம் வேதனைப்பட்டிருக்கிறோம். அதே போல் நாமும் கூட சில பேரை நம் நண்பர்கள் குரூப்பில் சேர்க்காம இருந்திருப்போம். அப்போது அவங்க மனம் எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கோம் என்பதை நம்ம நினச்சி பார்த்துருக்குறோமா? நிச்சயம் நினச்சி பார்த்துருக்க மாட்டோம். நண்பராக ஏற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு அவரிடம் தீய குணங்கள் நிறையாக இருந்தது என்றால் அது நல்லதுதான். ஆனால் அவரின் அழகையோ படிப்பையோ திறமையையோ பணத்தையோ மனதில் வைத்து நாம் பிறரை ஒதுக்கி இருந்தோம் என்றால் அந்த தவற்றிற்காக இப்பொழுதே நாம் ஆண்டவரிடம் மனம் வருந்துவோம், ஆண்டவரிடம் மன்னிப்பை கேட்போம். ஏனென்றால் அவர் நாம் பாவிகளாக இருந்தும் நம் பணத்தையோ அழகையோ திறமையையோ பார்க்காமல் தான் உண்டாக்கின ஒவ்வொருவருக்காகவும் தன் உயிரை கொடுத்து நம்மோடு நட்பாக இருக்க வேண்டும் என்று பாடுபட்டாரே. நம் நண்பர்கள் நம்மை உதாசீனப்படுத்தினால் வேதனையுறும் நாம் நமக்காக நம்மோடு நட்புறவில் இருக்க வேண்டும் என துடித்து கொண்டிருக்கும் நம் இயேசுவை நண்பராக கொண்டிருக்கின்றோமா? இழந்து போன நட்புறவை புதுப்பிப்பதற்காக தம்முடைய ஒரே பேரான குமாரனை பூமிக்கு அனுப்பினாரே நம் விண்ணக தந்தை. காணாமல் போன ஆட்டை தேடுவது போல நட்புறவை இழந்த நம்மை அவர் அன்போடு தேடி உளையான சேற்றிலிருந்து நம்மை தூக்கி எடுத்து பிரிவினையாய் நின்ற பாவத்தை தம்முடைய இரத்தத்தினால் உடைத்து நம்மை அணைத்து கொண்டாரே. கடவுளை போற்றி திருவிருந்து கிண்ணத்திலிருந்து பருகுகிறோமே, அது கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்ளுதல் அல்லவா? அப்பத்தை பிட்டு உண்ணுகிறோமே, அது கிறிஸ்துவின் உடலில் பங்கு கொள்ளுதல் அல்லவா என புனித பவுல் 1 கொரிந்தியர் 10:16 கூறிய வண்ணம் நாம் திருவிருந்தில் பங்கு பெறும் பொழுதெல்லாம் அவரோடு நட்புறவில் இருக்கிறோம் என்பதுதானே விவிலிய உண்மை. தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை என யோவான் 15:13 சொல்லியுள்ளபடி ஒரு சிறந்த நண்பனாக தன் உயிரையே நமக்காக கொடுத்தாரே நம் தேவன். உண்மையாகவே பாவமில்லா ஆண்டவரை நம் உடலில் பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் நாம் பாவமில்லா நிலையில் அவரை உட்கொள்ள வேண்டுமே.
அப்படியென்றால் ஒவ்வொரு முறையும் அவரை உட்கொள்ளும் பொழுது உண்மையிலேயே நமது பாவங்களுக்காக மனம் வருந்தி மிகுந்த பயத்துடனும் பரிசுத்தத்துடனும் மரியாதையுடனும் பக்தியுடனும் அவரை ஏற்றுக்கொள்கிறோமா? இல்லை, ஏதோ ஒரு கடமைக்காக மற்றவர்களுக்கு முன்பாக நான் திருவிருந்தில் பங்கு கொள்ளவில்லை என்றால் என்னை உலகம் பாவி என்று நினைக்குமே என்பதற்காக தூய இயேசுவை பாவியான நிலையில் உட்கொள்கின்றேனா? யோசிப்போம். உண்மையான நட்பு உயிரையும் கொடுக்கும். அதனால்தான் நமக்காக ஆண்டவர் தன் உயிரை கொடுத்தார். நம் உலக நண்பருக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது என்பது எல்லாம் நமக்கு தெரியும். அதனால் நம் நட்பு நீடிக்க அதற்கு பாதகம் வந்துவிடாதபடி எப்படி நடந்து கொள்கிறோம்? அதுவும் தம் நண்பர் சமுதாயத்தில் உயர்ந்த ஸ்தானத்திலோ அல்லது பணம் மிகுந்தவராகவோ இருந்தால் அநேகரை கையிலே பிடிக்கவே முடியாது. ஆனால் இதெல்லாம் நிரந்தரமற்றது. ஆனால் நம் நட்பிற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற வானாதி வானவர், அகில உலகத்தையும் அண்ட சராசரங்களையும் உருவாக்கி ஆண்டு வரும் நம் இயேசுவை என் நண்பர் என்று சொல்லிக் கொள்வதில் மட்டும் நாம் அக்கறை காட்டாமல் இருப்பது மிகுந்த வருத்தத்திற்குரிய காரியம். உலகம் நம்மை வெறுத்தாலும் ஒருபோதும் நம்மை வெறுக்காத இயேசுவை நண்பராக கொள்வோம், வெற்றி காண்போம். ஜெபம் செய்வோம். நான் கட்டளையிடுவதையெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பராக இருப்பீர்கள் என்று சொன்ன எங்கள் அன்பு இயேசுவே, உம்மை எப்பொழுதும் எங்கள் நண்பராக கொண்டு உம்மோடு விவிலியத்தின் மூலமாகவும் எங்கள் ஜெபத்தின் மூலமாகவும் அதிகம் அதிகமாக பேசி ஆலோசனை கர்த்தரான உம்மிடம் இருந்து ஆலோசனைகளை பெற்று உமக்கு பிடித்த வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி புரியும். ஆமேன்.